நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு தான் அழிஞ்சல் பழம். இதில் ஏறு அழிஞ்சல் இருக்குது, இறங்கு அழிஞ்சல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது இறங்கு அழிஞ்சல் பழம். இதனுடைய நன்மைகள் என்னென்னா, இந்த பழம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு 4-5 சாப்பிட்லாம். சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உடல் சூடு குறையும், உடலில் இருக்கிற வெப்பம் தணியும். பைல்ஸ் உள்ளவங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வை தரக்கூடியது இந்த அழிஞ்சல் பழம். பைல்ஸ் இருக்கும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் மூலாதாரம் சூடு கம்மியாகி, உடல் சூடு கம்மியாகி, குடலில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் சரியாகி பைல்ஸை வந்து குணப்படுத்தும். அது மட்டும் இல்லை, இது ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிட்டு வரலாம். விந்து வந்து ஊறுறதுக்கும், விந்து சம்பந்தமான பிரச்சனைகளை படிப்படியாக சரி பண்ணுறதுக்கும் இது அற்புதமாக தீர்வளிக்கும். குடல் புழுக்கள் வெளியேறும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும். அது மட்டும் இல்லை, இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தேவைப்படுறன்றவங்க இந்த பழத்தை சீசனில் சாப்பிட்டு வரலாம். இது நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும், நாக்கிலெல்லாம் வாயிலெல்லாம் ஒட்டும், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம். நார்மலாக எங்களுடைய சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இதை ஸ்நாக்ஸாக நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், இப்படி பிதுக்குனா அப்படி பழம் வரும் பாருங்கள். அந்த பழத்தை சாப்பிடணும், வெள்ளையாக இருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும்.